இந்த மதம்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு யாராவது முட்டு கொடுக்கணும், அது தனியாக நிற்காது. மதம் இருக்குல்ல, அது மத மூடநம்பிக்கைகள் வந்து தனியாக நிற்காது, தனியாக நின்றுக்கிடாது. அது யாராவது குறை சொன்னால், யாராவது வந்து குறை சொன்னோன்னு வச்சுக்கோங்க, மதத்தை குறை சொன்னாக்கா, மதத்தை யாராவது விமர்சித்தா அந்த மதத்தில் நம்பிக்கை இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க ஓடி வந்து முட்டு கொடுப்பாங்க. எங்கள் மதத்தை எப்படி நீ சொல்லலாம், நீ சொல்லக்கூடாது, எங்கள் நம்பிக்கையை நீ அது குத்தம் சொல்லக்கூடாது, அது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, ஆனால் எங்கள் நம்பிக்கையை நீ வந்து எங்கள் மதத்தை நீ வந்து சுட்டி எதையும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி முட்டு கொடுப்பாங்க. முட்டு கொடுத்தா தான் அந்த மதம் நிற்கும். ஆனால் உண்மைங்கிறது வந்து யாரும் முட்டு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இப்போது பூமி உருண்டைங்கிறத நான் வந்து சதுரம்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது யாரும் வந்து எப்படி நீ அப்படி சொல்லலாம் அப்படின்னு யாரும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அது உருண்டைங்கிறது வந்து அது மாறப்போகிறதில்ல. அது யாரும் வந்து போய் நான் சதுரன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, மக்களுக்கு ஏன் கோபம் வர்றது, மக்களுக்கு கோபம் வராது. ஏன்னா ஐயோ பாவம் உண்மை தெரியல போலுக்கு அவருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி வேணால் சொல்லி பார்ப்பாங்க, உருண்டை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் சதுரம்னு சொல்கிறீங்கன்னா பைத்தியம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை யாரும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் மதம்ங்கிறது பார்த்திங்கன்னா, ஆனால் மதம் வந்து ஏதாவது சொன்னால் வந்துடுவாங்க, எப்படி எங்கள் மதத்தை நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்தா தான் அது நிற்கும். ஆனால் மதம் என்பது யாரும் நீ வந்து உருண்டைங்கிறதுக்கு யாரும் வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உருண்டை தான் சொல்லி நீ ஒன்றும் வாதிட வேண்டிய அவசியமே இல்லை, முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது உருண்டைங்கிறது உண்மை. நீ சொன்ன நீ வந்து சப்போர்ட் பண்ணலனாலும் பண்ணாலும் பண்ணலனாலும் அது உருண்டை தான். அதுக்கு வந்து நீ வந்து சப்போர்ட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. அது உருண்டை தான் அப்படிங்கிற அந்த உண்மையை நீ ஒன்றும் காப்பாற்ற தேவையில்லை. ஆனால் வந்து இந்த மதம் இருக்குது பாருங்கள், இவர் தான் உன் கடவுளுங்கிறத நீ காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும். யாராவது அது குறை சொன்னால் உனக்கு கோபம் வரும், நீ தான் அதை அந்த மதத்தை காப்பாற்றணும். ஆனால் வந்து ஒரு உருண்டைங்கிற அந்த உண்மை இருக்குல்ல, அந்த உண்மையை நீ ஒன்றும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்போ உண்மை தான். அது அந்த உண்மையை தேடி உண்மையை தவறி நீ போனால் திரும்பவும் அதை நோக்கி வந்து தான் ஆகணும். அதனால் அந்த உண்மைங்கிறது இருக்குல்ல, இந்த இயற்கை சார்ந்த உண்மைகள் இருக்குல்ல, பகுத்தறிவுங்கிறது வந்து அதுக்கு யாரும் முட்டு கொடுத்து தான் நிப்பாட்டணுங்கிற அவசியம் இல்லை. அது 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 வந்து தனித்து நிற்கக்கூடியது, பிறரது உதவி இல்லாமல் தனித்து நிற்கக்கூடியது அந்த உண்மைங்கிறது. அதுதான் வந்து அதனால் மதம் என்பது அதை யாராவது முட்டு கொடுக்கணும், பாதுகாக்கணும், பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கணும், அந்த வாதாடிக்கிட்டே இருக்கணும், வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அந்த மதம் சாதி மூட நம்பிக்கைகளை வந்து யாராவது முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அது உயிரோடு இருக்குமே தவிர, முட்டு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது செத்து போயிடும்.
ஆனால் வந்து உண்மைகள் என்பது அப்படி அல்ல. உண்மைகளை நாம் உண்மைகளை மறந்து போகலாம். மறந்து போனால் நமக்கு தான் அடி விழும். உண்மைகளை மறந்தால் நாம தான் இழப்பு. அதனால் நாம் தான் அந்த உண்மைகளுக்கு அருகில் தஞ்சம் புக வேண்டும். உண்மைகளின் நிழலில் எப்போதும் இருக்க வேண்டும். நாம் பூமி உருண்டைங்கிறத மறந்து போனால் என்ன ஆகும்? அந்த இடத்துல பொய் வந்து உட்காந்துரும். அதனால் பொய்யினால் நமக்கு நிறைய பாதிக்கப்பட்டோம், அப்படி தானே? அதனால் எப்போவுமே அந்த உண்மையை நாம் நினைவு வச்சுக்கணும். உண்மை வந்து நமக்கு தான் வந்து நம்மளை தான் அது முட்டு கொடுத்து நிப்பாட்டும். உண்மைகள் வந்து நம்மளை முட்டு கொடுத்து நிப்பாட்டும். ஆனால் வந்து இப்போ நம்ம மூட நம்பிக்கைகளை நாம தான் முட்டு கொடுத்து நிப்பாட்ட வைக்கணும். ஆனால் உண்மை வந்து நாம் ஸ்டெடியாக வாழ்வதற்கு, ஒரு பாதுகாப்பாக வாழ்வதற்கு நம்மளை தூக்கி நிப்பாட்டுறது எது? இந்த உண்மைகள் தான். அதனால் அதை வந்து நாம் நிப்பாட்டணுங்கிற அவசியம் இல்லை. நாம் வந்து இந்த பூமி உருண்டைன்னு யார்கிட்டையும் வாதாட வேண்டிய அவசியம் இல்லை. நீ வாதாடினாலும் சரி வாதாடாலும் சரி, அது பூமி உருண்டை தான். நீ சதுரம்னு சொன்னால் உனக்கு தான் இழப்பு. அதனால் நீ எப்போவுமே அந்த உண்மைங்கிறத, அந்த உண்மை என்கிற நிழலில் நீ எப்போதுமே இருக்க வேண்டும். அந்த உண்மையின் பாதுகாப்பில் எப்போதுமே இருக்க வேண்டும். அதனால் அதுதான் நம்மளை வந்து முட்டு கொடுத்து நிப்பாட்ட வைக்குமே தவிர நாம் வந்து உண்மையை நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லை.